வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் அத்தனையுமே நிச்சயமாக கைகூடும். பௌதிகத்தின் ஸ்ரீ பகவான் ஸ்ரீ அரவிந்தர் சொல்வதை ஏற்கும் நிலை 80 ஆண்டுகளுக்கு முன் வந்தது. தீர்மானம் முடிவு எப்படி ஒரு முடிவுக்கு வருவது என அனைவரும் திணறும் பொழுது ஸ்ரீ பகவான் கூறியதை அனைவருக்கும் ஒரு சாஃப்ட்வேர் கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம் மூலம் தரலாம். முழு நம்பிக்கை உள்ளவர்களுக்கு முடிவில்லாத அதிர்ஷ்டம் வருவது கம்ப்யூட்டர் மூலம் தர முடியும். பிரம்மாண்டமான அதிர்ஷ்டம் பெற மனிதன் அல்ப ஆசை ஒன்றை விட்டு கொடுக்க வேண்டும் என்பது ரகசியம். அரசியல் தலைவர் கிராகி செய்து தலைமை பதவியை இழந்தது. தர்தரத்தை மனம் உவந்து கைவிட்டால் வருவது அதிர்ஷ்டம் அருள் பேரருள். தர்திரம் என்பது சிலவற்றை ஸ்ரீ அன்னையே குறிப்பிடுறாங்க. தலகணி மேலே உட்காரக்கூடாது, கிழிந்த உடைகளை அணியக்கூடாது. அவங்களே ஸ்ரீ அன்னையே தன் உடை கிழிந்திருந்தால் ஊசியில் நூல் கோர்த்து கையில் தைப்பாங்களாம், தச்சு போடுவாங்களாம். இதையெல்லாம் நாம் தவிர்த்திட வேண்டும். பஞ்சப்பாடு படக்கூடாது. எப்பவுமே சிலவங்க இது நார்மலாக உள்ள ஒரு பெரியோர்கள் சொல்வது தான். எப்பவுமே காசு இல்லை, என்கிட்ட காசு இல்லை, என்கிட்ட காசு இல்லைன்ட்டு சிலர் சொல்லிகிட்டே இருப்பாங்க. காசு இருந்தாலும் இல்லை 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 அப்படி என்று சொல்லவே கூடாது. காசு இல்லை என்றாலும் இப்போதைக்கு எனக்கு வரவேண்டியது இருக்கின்றது அப்படி என்று தான் சொல்ல வேண்டுமே தவிர காசு இல்லை காசு இல்லை என்ற வார்த்தையை நாம் உபயோகப்படுத்தக்கூடாது. எப்பவுமே நல்லது தான் சொல்லணும், நல்லது தான் நினைக்கணும். இல்லை என்றாலும் இருக்கு என்று நினைத்தால் கண்டிப்பாக வருவது வரும் என்று சொல்லப்படுகின்றது. சிருஷ்டி எப்படி ஏற்பட்டது என ஸ்ரீ பகவான் கூறுவது புரிந்தால் வாழ்க்கையில் அனைத்தும் புரியும். முழு பிரம்மம், பிரம்ம ஜனனம், பரமாத்மாவே ஜீவாத்மா, மரணமில்லா பெருவாழ்வு, அமர வாழ்வு. மனிதன் குரங்கு மனிதனாயிற்று, அதற்கு தான் மனிதனாக மாறப்போவது தெரியுமா? அதுபோல் மனிதன் சத்திய ஜீவனாக போவதே அவனுக்கு தெரிய முடியாது.
மனிதனை அசுர வேகத்தில் செயல்பட வைக்கும் ஞானம் உண்டு. நாம் அப்பலனை பெற வேண்டும். எவ்வளவு உயரத்தானாலும் வயிறு நிறையாமல் ஆன்மீகம் இல்லை. அவருக்கில்லாததை ஸ்ரீ அன்னை அன்பர்களுக்கு வழங்குவார். The life divine இன்று உலகம் அறியாத பெரிய பேறுகளை வழங்குகின்றது. இதை எடுத்து கூறும் வாய்ப்பு அன்பர்களுக்கு உண்டு. பெறுவது பெரிதல்ல, விடுவது அரிது. இறைவன் ஒளியை மட்டும் உற்பத்தி செய்தார், இருட்டை சிருஷ்டிக்கவில்லை. ஒளி அதிக பிரகாசமானால் பார்க்க முடியவில்லை. நாம் அடர்ந்த ஒளியை இருட்டு என்கின்றோம். இருட்டு என்பது நமக்கு உலகில் இருட்டு இல்லை, தீமை இல்லை, அழுக்கு இல்லை, குற்றம் இல்லை. பகவான் பார்வைக்கு அழுக்கு தெரியவில்லை. குழந்தை குப்பையில் விளையாடவில்லை, அது நமக்கு புதிராக இருக்கிறது. அதாவது குழந்தை சேற்றில் விளையாடுகிறது. ஸ்ரீ பகவான் தனக்கு சேறு தெரியவில்லை என்பதை குறிப்பிடுகிறார். மலையை கண்டு நாம் ஓடுகிறோம். குழந்தை என்ன செய்து மலையில் நிற்க ஆசைப்படுது. நல்ல ட்ரெஸ் போட்டிருந்தால் நாம் தண்ணீரில் இறங்க மாட்டோம். ஆனால் குழந்தைக்கு தண்ணியில் இறங்கி விளையாடணும், ஆர்ப்பாட்டம் செய்யணும்னு ஆசை. ட்ரெஸ் நனையும் என்பதால் நாம் விலகி நிற்போம். ஆனால் குழந்தைக்கு அது தெரியாது. குழந்தை மனதில் ஆசையாக விளையாடும். அதே போல சக்தியிலும் விளையாடும். விளையாட்டிற்கு நீர், மணல், சகதி குழந்தைக்கு வேண்டும். நமக்கு சேரும் சகதியும் ஒத்து வராது என்று ஸ்ரீ பகவான் சொல்கிறார். தவறு சகதியில் இல்லை, நம் மனதில்தான் இருக்கிறது. கர்வம், திமிர், அதிகாரம், அசிங்கம், ஆபாசம் போன்றவை நம் பழக்கத்திற்கு ஒத்து வரவில்லை. அவை தவறானவை இல்லை. மேலும் அவை நமக்கு அகத்தின் முன்னேற வரம் புறத்தில் தேவை என அறிவுறுத்துகிறது. அகத்தில் முன்னேற்றம் வர புறத்தின் தேவை என அறிவுறுத்துகிறது. அழுக்கில் விளையாடும் குழந்தையிடம் அருவருப்பு படாவிட்டால் அதன்பின் அக்குழந்தை அழுக்கில் விளையாடாது. உள்ளேயுள்ள அழுக்கை புறம் அறிவிக்கின்றது. புறத்தில் உள்ள அழுக்கு இல்லை என்று அறிவது ஞானம். உள்ளேயுள்ளதும் அழுக்கில்லை என்று உணர்வது ஞானம். யோகமாகி சிக்தி பெறுகிறது. எரிச்சல் வெறுப்புள்ளவரை நமக்கு அவை தேவை. எரிச்சல் படாமல் இருந்து அது தானே விலகுவது நாம் முன்னேறுவதாகும். வெறுப்பானவர் தானே விலகுவது உள்ளே வெறுப்பு கரைந்ததாக காட்டும். மோசமான மனிதரிடமிருந்து பூரண விடுதலை கிடைக்க இது உயர்ந்த முறை, அது நல்ல முயற்சி. யோகத்திற்கு நம் பழக்கங்களை தலைகீழே மாற்ற வேண்டும். நம் முக்கிய பழக்கம் நாமே முனைந்து செய்வது. இது நல்லதாகவோ கெட்டதாகவோ இருக்கும். எப்படி இருந்தாலும் பலன் தவறாக வரும். நாம் செய்ய வேண்டியது என்ன? தானே நடக்கும் வரை பொறுத்திருக்க வேண்டும். செய்யும் நிர்பந்தம் ஏற்பட்டால் சமர்ப்பணம் செய்து செய்ய வேண்டும். கீழ்கண்ட 10 விஷயங்களில் நான் வழக்கப்படி ஆர்வமாக சமர்ப்பணத்தை மறந்து நல்லது செய்கிறேன் என்ற நினைவால் செய்தேன். எல்லா 10 செயல்களுக்கும் எனக்கு பெரிய நஷ்டம் வந்தது. அவர்களுக்கு வந்த பலன் சில தெரியும், பல தெரியாது. அவர்களும் நஷ்டப்பட்டனர். நல்லது செய்வது நல்லது என்ற நினைவு ஆர்வமாக எழும்பொழுது சமர்ப்பணம் மறந்து போகிறது. நான் செய்த நல்லது எனக்கோ அவருக்கோ நல்லது செய்யவில்லை என்று சொல்லப்படுகிறது. இந்த பதிவை நான் இத்துடன் முடிச்சுக்கிறேங்க. அடுத்து ஒரு பதிவு, இதைவிட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். இன்றைய பதிவு அன்பு அமிர்தமாகி அபரிமிதம் அனந்தமாகும் அழைப்பு என்ற நூலிலிருந்து நாம் சில வரிகளை பார்த்தோம்.